நண்பா வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பண்ணால் kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா இன்றைக்கி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான samrudhi முப்பத்தி மூணு தான் குழுக்கள் நம்பரு. கேரளா லாட்டரியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நமக்கு நேற்றைக்கு சி போர்டில் மட்டும் ஆறு மட்டும் பாஸ் ஆகிருந்துருக்கு. அதுபோல் இல்லாமல் இன்றைக்கான ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வெற்றி எடுத்து கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் என்னோடய கெஸ்ஸிங் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அடிச்சுக்கலாம். நிச்சயம் வெற்றி பரிசு இன்றைக்கி இருக்குது ஆட்டத்தில். வாங்க வீடியோ கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். பார்த்தோம்னா samrudhi முப்பத்தி மூணு குழுக்களில் ஒரு தரமான ஒரு ஆல் போர்டை வந்து எடுக்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் எல்லார் மாதிரியும் நம்ம ஆல் போர்டு இரண்டு மூன்று நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம் நண்பா. சிங்கிள் டிஜிட் நம்பர் எடுத்து கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் எடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆல் போர்டு இன்றைய ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் நமக்கு மீண்டும் ரொட்டேஷன் ஆகக்கூடிய ஒரு நம்பரு ரெண்டு இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வெற்றி வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் படி இந்த போல் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு ரெண்டு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. இந்த ஆல் போர்டு ரெண்டு எந்த சிங்கிள் டிஜிட்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு ரெண்டு நிச்சயம் வந்து இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஆல் போர்டு தான் இது. உங்கள் ஆல் போர்டு நம்பரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பரை பார்த்துருவோம். A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு நான் சொன்ன ரெண்டு ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. ஏ போர்டில் நமக்கு ரெண்டு வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அந்த ரெண்டு வராத பட்சத்தில் சப்போர்ட் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஆறு. ஆறு வந்து நமக்கு கேரண்டியாக சப்போர்ட்டில் வருது. நேற்றைக்கு நமக்கு சி போர்டில் வந்த ஆறு நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் சி ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக வருது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் ஸ்ட்ராங்காக வந்து எட்டு ஆட்டத்தில் இன்றைக்கி வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எட்டு வந்து பி போர்டில் வரக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் அந்த எட்டு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஐந்து. இதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பராக இருக்கும். சி போர்டில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் பார்த்தோம்னா ஏழு.
ஏழு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இறங்கக்கூடிய ஒரு வெ வெற்றி நம்பராக இருக்கும் சி போர்டை பொறுத்த வரையிலும். உங்கள் கணிப்பில் அந்த சி போர்டில் ஏழு வருது, உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. இப்போ ஏழு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஒன்று. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் சொல்லுவேன். ஆனால் சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டில் ரெண்டு ஆறு, பி போர்டில் எட்டு அஞ்சு, சி போர்டில் ஏழு ஒன்று. பெஸ்ட்டு நம்பர் கணிப்பு இதுதான். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். தொடர்ச்சியாக வந்து நம்ம வின்னிங் கொடுத்துருந்தோம். அதே போல் இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வெற்றி இறங்குவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்ஸ் வந்துருக்கு நண்பா. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டில் பார்த்துட்டோம். இப்போ வந்து பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர், அதாவது A B C three digit three digit தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து பார்த்தோம்னா அறநூற்றி ஐம்பத்தி ஏழு இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும், அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. அதே போல் நமக்கு அஞ்சு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏ போர்டில் ஒரு பக்கத்தில் நமக்கு வரக்கூடிய பட்சத்தில் ஐநூற்றி பதினேழு இந்த மாதிரி நமக்கு நம்பர் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. அதே போல் எழுநூற்று பதினெட்டு எழுநூற்று பதினெட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர்னு தான் நான் சொல்லுவேன். நமக்கு ஐநூற்றி பதினேழு எழுநூற்றி பதினெட்டு சைபர் இருபத்தி ஒன்று சைபர் இருபத்தி ஒன்று ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நம்பர் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், சைபர் இருபத்தி ஒன்று. அதே போல் இரநூத்தி எண்பத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி ஒன்று பெஸ்ட்டு ஒரு பாக்ஸ் நம்பர். இதே ரிலேட்டடாக தான் இன்றைய ஆட்டத்தில் நம்பர் கணிப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். கடைசி பார்த்தோம்னா முந்நூற்று ஐம்பத்தி இரண்டு பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பர் இன்னைய ஆட்டத்தில். இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர். உங்கள் கணிப்பில் இதே ரிலேட்டடாக வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அதான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை கடைசி வரையும் பார்த்ததுக்கு நன்றி. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்ச லைக் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.